இப்போ பாரத தேசத்துல ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து மும்பையில அட்டாக்ஸ் நடந்தது. அதுல அஜ்மல் கசாப் அப்படிங்கிறவன் பிடிக்கப்பட்டான். அந்த அஜ்மல் கசாபை நீங்க வந்து கோர்ட்டுல அந்த விட்னஸ் பாக்ஸ்ல ஏத்தி கேட்கிறேன், அப்பா நீ எதுக்கு இதெல்லாம் பண்ண, எனக்கு இந்த கண்ட்ரியோட பிரைம் மினிஸ்டர் மன்மோகன் சிங்கை பிடிக்காது, அவன் கெட்டவன் அப்படின்னு சொல்றாருன்னு வச்சுக்கோங்க அந்த அஜ்மல் கசாப். நம்ம உடனே அஜ்மல் கசாப் கூறிவிட்டா மன்மோகன் சிங் கெட்டவர் என்று அப்படின்னு நான் சொல்லுவோம். அஜ்மல் கசாப் மன்மோகன் சிங்க கெட்டவன் தான் சொல்லுவார். அதே மாதிரி இந்த இடத்துல பாதிக்கப்பட்ட வாலி வந்து நீ வந்து கன்ஃபியூஸ்ட் ஸ்டேட்ல இப்படி பண்ணிருக்கே அப்படின்னு தான் சொல்வார். இப்ப கம்பர் அதை சொல்லிவிட்டார்னு அர்த்தம் இல்ல. கம்பர் வாலி என்ன சொன்னார்னு பார்த்துட்டு கடைசியா அதே வாலி தன் வாயிலாக சொல்கின்றார், ராமா நீ செய்தது சரி, நான் செய்தது தவறு, இப்பேற்பட்ட ஞானத்தை என் உயிர் போற சமயத்துல கொடுத்துட்டியே, ஆவி போல் மேலைவாய் அறிவு தந்த அருளினாய் மூவர் நீ முதல்வர் நீ முற்றும் நீ மற்றும் நீ எல்லாம் சொல்லிட்டு அவன் மோட்சத்துக்கே போறான். இப்போ இந்த ஒரு வார்த்தையை மட்டும் எடுத்துட்டோ திகைத்தனை போலும். அவருக்கு என்ன ஐடியாலஜி? அவருக்கு ஏறக்குறைய டிரெவிடியன் பார்ட்டிஸ் உடைய ஐடியாலஜியை சப்போர்ட் பண்ணக்கூடியவர் வைரமுத்து அவர்கள். Fuel, adding more fuel to the ஃபயருங்கிற மாதிரி இவர் என்ன சொல்லிவிட்டார், திகைத்தனை பார்த்தீர்களா, ராமனை வந்து கம்பரே சொல்லிவிட்டார், புத்தி சுவாதீனம் இல்லாதவர்னு சொல்லிவிட்டார், அதுக்கு ஏதோ வந்து ஐஎன்எஸ் சட்டம் அது இதெல்லாம் வச்சுட்டு இருக்கார். இப்போ இந்த சட்டப்பிரிவை எல்லாம் பேசக்கூடியவர் வந்து எத்தனையோ பேர் வந்து மீ டூ மூமெண்ட்ல அக்யூஸ் பண்ணப்பட்டிருக்கா, அதை பத்தியும் அவர் பேசினார்னா கொஞ்சம் நல்லா. எனக்கு தெரிந்தவரை ராமனும் பிராமணர் அல்ல, அவர் ஒரு க்ஷத்ரியர். கம்பர், வள்ளுவர், இப்ப வள்ளுவர் எடுத்துட்டா அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு முதல் குறள்ல அவர் பகவான் ஒத்துட்டு போயிட்டார். அறுநூத்தி பத்தாவது குறள்ல வந்து உலகளந்தான் தாயதெல்லாம்னு வாமனாவதாரம் திரிவிக்ரமாவதாரத்தை சொல்லிவிட்டார். கண்ண இது தாமரை கண்ணான் உலகுன்னு கிருஷ்ணரை ஒத்துட்டார். இப்ப வள்ளுவரை விட்டாச்சு, அடுத்தது கம்பர் எடுத்துட்டா. இப்ப கம்பர் எங்க பார்த்தாலும் வேதியர் அவர்கள் செய்த வேள்வி, ராமன், பரமாத்மா இப்படிதான் கொண்டாடி இருக்கார். இப்போ வாஸ்தவமா ஒரு பெண்ணினிடத்தில் தவறு இழைத்தால் அவர் தண்டிக்க வேண்டியவர். ஆனா அது என்னவோ வைரமுத்து அவர்களுக்கு வாலியின் மீது வாலிய கண்ணாடியா வச்சு தன்னை பாக்குறாரோ என்னவோ நமக்கு தெரியல.
கம்பர் இறைவனை பாவமும் நீ புண்ணியம் நீ முற்றும் நீ மற்றும் நீன்னு வரிசையாக சொல்கிறார்ல, அதையே அப்படியே காப்பி அடிச்சிருக்காரு வைரமுத்துவும். கன்னத்தில் முத்தமிட்டால்ங்கிற படத்தில் ஒரு தெய்வம் தந்த பூவேங்கிற பாட்டில் ஜனனம் நீ மரணம் நீ அப்படின்னு கம்பரையே காப்பி அடிச்சிருக்காரு வைரமுத்து. ஸோ துஷ்யந்த் ஸ்ரீதர் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை, பியாண்ட் the Globe truth.